என்னங்க, பையனுக்கு 2 வயசு முடிஞ்சு 3 ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. இப்போ கூட நம்ம மொட்டை அடிக்கலன்னா நமக்கு வீட்டுக்கு கஷ்டம் வருங்க. போயிட்டு உங்கள் அண்ணா கிட்ட பேசிட்டு வாங்க.
இருமா, அண்ணன் சொல்லாமல் நம்ம எப்படிம்மா செய்ய முடியும்?
இதுக்கு தாங்க நான் போய் பேசிட்டு வாங்கன்னு சொல்கிறேன். சொல்லி பாருங்க.
சரிம்மா வா, ரெண்டு பேரும் போய் பேசிட்டு வந்துடலாம்.
ஓ அப்போ இங்கே வாழ தங்கம்.
அப்போ இப்போ பெரியப்பா வீட்டுக்கு போயிட்டு நம்ம பேசிட்டு வந்துடலாம். சரி போகலாமா?
எதுக்குப்பா பெரியப்பா வீட்டுக்கு போகிறோம்?
உனக்கு 3 வயசு ஆகுதுல்ல, குலதெய்வம் கோயிலில் போயிட்டு உனக்கு மொட்டை போடணுப்பா. அதுக்காக தான் பெரியப்பா வீட்டில் போய் பேசிட்டு வரலாம், சரியா?
சரிப்பா போலாம்.
அண்ணே அண்ணே எங்கண்ணா இருக்கீங்க?
வா சகுந்தலா, எப்படி இருக்க? நான் நல்லா இருக்கேன்க்கா. நீங்கள் எப்படி இருக்கீங்கக்கா? நல்லா இருக்கேன்ப்பா. அத்தை நீங்கள் எப்படி இருக்கீங்க அத்தை? இவ்வளோ நாள் நல்லா தான் இருந்தேன். இப்போ உங்கள் மூஞ்ச பார்த்துட்டேன். இன்னைக்கு எப்படி இருப்பேனோ தெரியல. ஏன் அத்தை இப்படியெல்லாம் பேசுகிறீங்க? சரிம்மா, நான் வாய் முடிக்கிறேன், நீங்களே பேசுங்க. சரி சகுந்தலா, நீயும் அவரும் 2 பேர் உக்காருங்க, நான் போய் காஃபி போட்டு எடுத்துகிட்டு வரேன். அத்தை பாரு எப்படி மூஞ்சில் அடித்த மாதிரி பேசுகிறாங்க. என்ன மருமகளை பண்ணுற?
காஃபி வச்சுட்டு இருந்தாங்க அத்தை.
ஆமாம், அந்த மூஞ்சிங்களுக்கு காஃபி மட்டும்தான் குறை.
இந்தாங்க காஃபி எடுத்துக்கோங்க. எதுக்குக்கா உங்களுக்கு சிரமம்? இதுல என்ன சிரமம் இருக்கு? குட்டி பையா, உனக்கு பால் கொண்டு வரட்டுமா? பெரியம்மா எனக்கு பால் வேண்டாம், நான் வரும்போது வீட்லயே குடிச்சிட்டேன். எவ்வளோ சமத்தா பேசுறான் பாரு.
அண்ணி அண்ணன் எங்க அண்ணி இன்னும் வரவே இல்லை.
வந்துடுவாங்க வந்துடுவாங்க, இப்போ வர டைம் தான். என்னங்க வந்துட்டீங்களா? வாங்க வாங்க, யார் வந்திருக்காங்க பாருங்க.
அண்ணே வேலையிலேருந்து வந்துட்டீங்களா அண்ணே?
உஷா உள்ள வா.
என்னங்க சொல்லுங்க.
எதுக்கு வந்திருக்க அந்த பிச்சைக்கார கூட்டம்?
தெரியலங்க.
எதுக்கு உள்ள உட்கார வச்சுட்டு இருக்க அவங்கள? என்ன ஏதுன்ட்டு வாசலில் பேசி அப்படி அனுப்ப வேண்டியது தானே.
கரெக்டாக சொன்ன மகனே. என் பேச்சு இவங்க கேட்குறா. நான் ஒரு வார்த்தை பேசினதுக்கே ஏன் அத்தை இப்படிலாம் பேசுறீங்கன்னு சொல்கிறாவ.
தினமும் நம்ம வீட்டுக்கு வந்துட்டா இருக்காங்க அவங்க. என்னைக்கும் ஒரு நாள் தான் வந்திருக்காங்க. என்ன ஏதுன்னு பேச ஆரம்பிச்சா ஆச்சு. அதுக்கு எதுக்கு கோவிச்சுக்கிறீங்க?
மகனே, இவெல்லாம் நம்ம பேச்சு கேட்க மாட்டா. வா, அந்த பரதேசி கூட்டத்தை அடித்து துரத்தலாம்.
வாங்கம்மா போகலாம்.
இவங்கெல்லாம் திருத்தவே முடியாது. மாமா நல்லா இருக்கீங்களா மாமா?
நல்லா இருக்கிறது இருக்கட்டும், எதுக்கு வந்திருக்கீங்க நீங்கள்?
நான் பையனுக்கு 2 முடிஞ்சு 3 விழுந்துச்சுண்ணா. அவனுக்கு முட்டை வெடிச்சு காது குத்தணும்லண்ணா. அதனால தான் உங்ககிட்ட பேசிட்டு போகலான்னு வந்தேண்ணா.
அட்ரஸ் அக்கா, பணம் எவ்வளோப்பா வச்சுருக்கீங்க? பிச்சைக்கார கூட்டம். என்ன உன் போல்ட்ரி காசு ஏதோ செயின் போட்டிருக்கா, நீங்கள் திருடிட்டு வந்துட்டீங்களா? அத்தை எதுக்கத்தை இப்படிலாம் பேசுறீங்க? பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட வாங்கி போட்டுட்டு வந்தேன் அத்தை. அவள் பிச்சைக்காரின்னு சொல்லு.
மொட்டை அடிங்க, வேறு ஏதாவது பண்ணுங்க. அது எதுக்கு இங்கே வந்து சொல்கிறீங்க?
நான் உங்களுக்கு தெரியாமல் எப்படிலாம் இதெல்லாம் பண்ண முடியும்?
என்ன வேணால் செஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு இங்கேருந்து கிளம்புங்க ஃபஸ்ட்டு.
அத்தை நீங்கள் தான் முன்னே நின்று எல்லாமே பண்ணி கொடுக்கணும் அத்தை. இந்த பிச்சைக்கார கூட்டத்துக்கெல்லாம் முன்னாடி நின்று நான் நடத்தி கொடுக்கணுமா? போவியா நீ?
அம்மா ஏம்மா அப்படிலாம் பேசுகிறீங்க?
யாருக்கு யாராம்மா வாய் கிழிச்சிருவேன் பாரு.
என்னைக்கு வச்சுருக்கீங்க?
அடுத்த வாரம் அண்ணா.
சரி பண்ணுங்க.
சரிங்கண்ணா, கிளம்புறோம்.
வரேன் அத்தை, வரேன் மாமா, வரேன்க்கா.